வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்னா அதற்கு முக்கிய காரணம் உங்கள் மனசு நல்லதை எதிர்பார்க்குதுங்க அப்படின்ற அந்த நல்ல எதிர்பார்ப்பு நல்லதை கொண்டு வந்து சேர்க்காம இருக்குமா? ஆகவே இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏன் பலரும் இந்த விஷயத்தை சொல்ல மறந்துட்டாங்க அப்படின்றதான் எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சில கணிப்புகள் இருக்குது. இது அவங்க வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், பல நல்லதை அவங்க அடைஞ்சிடலாங்க. அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து ரொம்ப வேல்யூவான ஒரு பதிவாக பார்க்குறேன். இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்தவங்க கண்ணை பட்டுருச்சு அப்படின்னாவே நான் கண்டிப்பாக 100% முழு நம்பிக்கையோடு சொல்கிறேன், அந்த நபர்களுக்கு எல்லாமே நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எப்போவுமே நான் அதிர்வலைகளை அதிகமாக நம்புவேன். என்னென்னா இந்த பிரபஞ்சம் நமக்கான ஒவ்வொரு அறிகுறிகளையும் காட்டிக்கொண்டே இருக்கும். அதை புரிந்து கொண்டவர்கள் அடுத்த நல்ல நிலைக்கு செல்கிறார்கள். கெட்டதை விளக்கிட்டு நல்லதை அடைகிறாங்க. அப்போது நல்ல எதிர்காலம் உள்ள நபர்களுக்கு தான், அந்த இறைவனுடைய அருளை கொண்ட நபர்களுக்கு தான் சரியான நேரத்தில் சரியான தகவல்கள் எப்படியாவது ஏதோ ஒரு மூலமாக அவங்க காதுக்கு போய் சேர்ந்துரும், அவங்க பார்த்துருவாங்க. அந்த வகையில் இந்த பதிவு நீங்கள் பார்க்குறீங்கன்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருச்சோ அதே போல தான் நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி. ஐயா, நம்ம பதிவின் மூலமாக வாங்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி நம்ம பதிவு போலவே தான் இருக்குது. இந்த சாம்பிராணியும் வாங்கினவங்க எல்லோருமே ஐயா நல்ல மாற்றம், நல்ல அதிர்வலைகள், மன தெளிவு, இதுவரை வாழ்வில் பார்க்காத சில நல்லதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஈடு இணையே கிடையாது. வேல்யூவான ஒரு ரிவ்யூ நீங்கள் கொடுத்துட்ருக்கிறது. ஏன்னா இதனால தான் நான் சொன்னேன், ஏதோ வியாபாரத்துக்காக பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் வாங்கி பாருங்கள், அதுக்கப்புறம் நான் வாங்குங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு. இன்னை வரைக்கும் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே நீங்களே தான் விருப்பப்பட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அதற்கான நல்ல அதிர்வலைகளை நீங்கள் அடைந்து விட்டீர்கள். ஒரு மனிதன் நல்லதை அடைய ஆரம்பிச்சிட்டான், அந்த மனிதனை தேடி அந்த நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் தேடி தேடி வருது, அது அந்த நல்லதை அந்த மனிதன் ஈர்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ட்டாவே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மனிதன் தொட்டதெல்லாம் நல்லவையாக மாறும். இந்த பிரபஞ்சமும் இறைவனும் அவர்களுக்கு துணையாக வந்து நிற்கும் நான் நம்புகிறேன். ஆகையால் புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மூலிகை சாம்பிராணி ஆகட்டும், வெட்டிவேர் மாலை, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, பிரமிடு, இது எல்லாமே ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு 9345397967 நம்பருக்கே மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். ஐயா, நான் ரொம்ப நேரமாக எடுத்துக்காமல் நான் டக்கு டக்குன்னு உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்கிறேன். இது மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே இதில் இருக்கக்கூடிய இதுவரை தெரிஞ்சுக்காத சில உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய, அது குறிப்பாக அந்த 30 வயதுக்கு கடந்தவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா மன அழுத்தம், மனவேதனை இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குது. என்னங்க இது எல்லாருக்குமே இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. இதே ராசியில் நல்ல நிலைமையில இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இதே ராசியில் இன்னை வரைக்கும் எதுவுமே கைகூடாமல் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை ட்ராப் ஆகி பாதியிலே தோல்வியாகி சரியாக கண்டினியூ பண்ண முடியாமல் ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குன்னு சொல்லி ஆள் வந்து டோட்டலாக ஒரு டிப்ரெஷனாகவே மாறின மாதிரி நபர்கள்லாம் மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் நமக்கு நிறைய பார்க்க வரப்ப சில உண்மைகள் நமக்கு தெளிவாக தெரிய வருது. மிதுன ராசியில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தால் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நீங்கள் சில விஷயங்களை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே என்றைக்குமே அலோவ் பண்ணாதீங்க. இதை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? ஐயா மிதுன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்ள நினைப்பார்கள். இதை நீங்கள் மிதுன ராசிக்காரங்க டீப்பாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதில் பல உண்மைகள் உங்களுக்கு தெரியும். வேலைக்கான விஷயம், அதாவது வாழ்க்கைன்னா அதுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். வேலை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, உங்கள் ஆரோக்கியம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சிந்தனை எல்லாத்தையும் மற்றவர்கள் பயன்படுத்திக்க முயற்சிப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். இதை வந்து ஒரு 30 வயதை தாண்டினவங்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க லைஃப்பில் கண்டிப்பாக இதற்கான அனுபவத்தை பார்த்துருப்பாங்க. இவர்களை மற்றவர்கள் பயன்படுத்தி இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மனவேதனையும் ஏமாற்றமும் நேரத்தை வீணடிச்சிட்டமேன்ற ஒரு மன அழுத்தமும் இந்த ராசிக்காரர்களிடம் பெரும்பாலானோர்கிட்ட இருக்குது. இதை இந்த ராசியில் பிறந்தவருடைய நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரப்ப நமக்கு தெரிய வருது. தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்கும் மிதுன ராசிக்காரங்க தெளிவாக இந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. ஐயா, யார் எந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்தாலும் சரி, எதை பற்றி பேச வந்தாலும் சரி, நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அதில் பங்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். அதாவது பங்குனா ஷேர் நான் சொல்ல, உங்களுடைய தலையீடு, அதாவது உங்களுடைய உழைப்பு, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம், உங்களுடைய அங்கீகாரம், இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். இதை நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் இறங்கணும், பண்ணணும். ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாம் ஆஹா ஓஹோன்னு தான் இருக்கும் இந்த ராசிக்கு. போக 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 தான் உண்மைத்தன்மை என்னன்றது தெரிய வரப்போ தான் இவங்களுக்கு தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஏமாந்துட்டோமோன்னு இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இனியும் அந்த நிலைமைக்கு நீங்கள் இடம் தராதீங்க. உங்களுடைய குழந்தைங்கள ஒருவேளை மிதுன ராசியில் இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வளங்க. எப்படின்னா, யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் வளர வளர தன்னிடம் எதற்காக ஒரு விஷயம் வருகிறது, எதை நினைத்து ஒரு மனிதன் நம்மிடம் பேசுகிறான், எதற்காக இவ்வளோ நேரம் பேசுகிறான், என்ன தேவை அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசிக்காரங்க கணிக்க கற்றுக்கணும். இது உங்களுக்கு நீங்கள் ஜோதிடம் படிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், மனிதர்களை படிங்கன்னு நான் சொல்கிறேன். மனுஷங்களை படிச்சுக்கோங்க. எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி இருப்பாங்க, எந்த மைண்ட் செட்டுக்கு மாறுவாங்க, எதை நோக்கி நம்மளை நோக்கி வராங்க, எதுக்காக நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, என்ன தேவை அப்படின்றது எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும் இந்த ராசிக்காரங்க. ஏன்னா இதிலெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இல்லாமல், இதிலெல்லாம் அலட்சியமாக இருந்து, இதனால் சில தவறான முடிவுகளை எடுத்து, அவசரமான முடிவுகளை எடுத்து, பலரையும் தேவையில்லாத நபர்களை நம்பி நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் வீணாக்கியவர்கள் இந்த ராசியில் நிறைய பேர்.
ஆகையால தான் நான் இந்த விஷயங்கள் எல்லாம் இவ்வளோ தெளிவு. இது வரைக்கும் உங்கள் காதுக்கு இந்த விஷயம் வந்துச்சோ வரலையோ எனக்கு தெரியாது. ஆனால் நம் பதிவுகள் மூலமாக உங்களுக்கு இந்த விஷயம் உங்கள் காதுக்கு வருதுன்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. ஏன்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் எந்த விஷயம் முதல்ல தேவை, எதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது எல்லாமே அவங்க காதுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்துடும். இறைவனுடைய அருள் இல்லாதவங்க, தீய எண்ணம் கொண்டவர்கள், கெட்டதை நோக்கி போகிறவங்களுக்கெல்லாம் இதற்கான விஷயம் அவங்க காதுக்கு போகவே போகாது. அவங்க பட்டு தான் அதுக்கப்புறம் திருந்தனா தான் உண்டு. இங்கே பட்டும் திருந்தாத நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது மிதுனராசியில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போவுமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதே போல் சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு சொல்லி நீங்கள் எந்த அளவுக்கு இடம் தர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு துரோகத்தை செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் லைஃப்குள்ளே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நான் யாருக்கிட்டையும் பேசாதீங்க, பழகாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். எங்கேயுமே லிமிட்டோடு இருந்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. இதை மிதுனராசிக்காரங்க அனுபவிச்சிருந்தீங்கன்னா நான் சொல்கிறதுல அந்த வார்த்தையில் எந்த அளவுக்கு உண்மையான அனுபவங்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எந்த அளவுக்கு நீங்கள் ஒருத்தரை நம்புறீங்களோ, உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரு பண்ணுறீங்களோ, அவர்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இடம் தரீங்களோ அந்த அளவுக்கு ஒரு மனவேதனையை ஏற்படுத்திடுவாங்க. அதனால் வெளி வட்டாரங்களில் பழகிறவங்க, ஐயா உங்களுக்குன்னு தனிப்பட்ட உறவு, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்கள் குழந்தைங்க, இவங்க மேலாம் நீங்கள் எப்பவும் போல் அன்பு பாசமாக இருங்க. அவங்களெல்லாம் நான் வந்து தள்ளி வைங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். சரிங்களா? இங்கே எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, நீங்கள் யார்கிட்டருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள், தீய எண்ணம் கொண்டவர்கள், உங்களை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க, இப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற மாதிரி மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் விலகியே நில்லுங்க. சரிங்களா? அதே போல் இந்த ராசியில் இருப்பவர்கள் இந்த போய் அடிக்கடி ஜாதகம் பார்க்குறேன், மாதத்துக்கு 4 வாட்டி இதெல்லாம் டோட்டலி வேஸ்ட்டு. உங்களுக்கு பணமும் வேஸ்ட்டு, நேரமும் வேஸ்ட்டு. மிதுன ராசிக்காரங்க எந்த விஷயத்தையும் அளவுக்கு மீறி உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வராதிங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை என்றுமே மறந்து விடாதீங்க. இது எதுலையுமே இதை நீங்கள் இந்த விதிமுறையை மீறிடாதீங்க. இங்கே விதிமுறைகளை மீறிய நபர்கள் தான் கோட்டை தாண்டி எங்கெங்கேயோ பிரேக் இல்லாத வண்டி மாதிரி போயிடுது அவங்க வாழ்க்கை. உங்களுடைய விதிமுறையோடு நீங்கள் பயணிக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் நல்லா நீங்கள் நினச்ச இடத்த நீங்கள் போய் அடைஞ்சிடலாம். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆகையால் தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கவனத்துடன் இந்த விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணணும். அதே போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம் சார்ந்து தற்பொழுது மிதுனராசிக்காரங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இது உங்களுக்கே தெரியும். வயிறு ரீதியான பிரச்சனை, கிட்னியில் ஸ்டோனு, இடதுகை வலி, ஏதோ ஒரு மன அழுத்தம், உடல் சூடு. முக்கியமாக மிதுனராசிக்காரங்க இந்த உடல் சூடு, இது வந்து அவங்கள போட்டு ஒரு வழி பண்ணிகிட்ருக்கு. ஒற்றை தலைவலி வர்றது, சரியான தூக்கமின்மை, மன அழுத்தம், இவை எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்க ஆரோக்கியம் ரீதியாக உங்களை அஃபெக்ட் பண்ணுறது இதுதான். நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். மிதுன ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா ஐயா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருங்க. உங்கள் மைண்டை நீங்கள் புத்துணர்ச்சியாக இருங்க. உங்கள் லைஃப்பில் கஷ்டம் இருக்கட்டும், உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதோ, குழந்தை இல்லாமல் இருக்கிறதோ, அல்லது பணம் இல்லாமல் இருக்கிறதோ, வேலை இல்லாமல் இருக்கிறதோ, ஐயா எது இல்லாமல் இருந்தாலும் சரி, இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஐயா நீங்கள் இல்லை இல்லை என்று மனம் வருந்தி உட்கார உட்கார அந்த இல்லைன்ற வார்த்தை உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த வட்டத்துலேருந்து வெளியே வரணும்னு நான் பல வாட்டி நான் சொல்லுவேன். அதை வெளியே வர்றதுக்கான முதல் கவனிக்க வேண்டிய விஷயங்களை ஃபாலோ பண்ணாதான் அதுலேருந்து வெளியே வர முடியும். ஆனால் இங்கே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நல்லது நடந்தாதாப்பா எனக்கு அந்த விஷயம்லாம் கிடைச்சாதாப்பா நான் அதுலேருந்து வெளியே வர முடியும். கிடையாது. கிடைக்கணும்னா முதல்ல அதுலேருந்து வெளியே வந்தால் தானே அது கிடைக்கும். இங்கே நல்ல நேரம் வரணும், அதிர்ஷ்ட நேரம் வரணும், அது வரைக்கும் நம்மளுக்கு இப்படி தான் பொழப்பு இருக்குன்னு உக்காந்துட்டு இருந்தாலும் அப்புறம் அப்படி தான் இருக்கும். ஐயா நல்ல நேரமே உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் தான். கிரகங்கள் படி, உங்களுடைய ஜாதகப்படி கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நேரம் அது எல்லா நேரமும் நம்ம நல்ல நேரமாக தான் அங்கே இல்லையே. உங்கள் ஜாதகப்படி எந்த ஜாதகக்காரருக்கு பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே யோகமான நேரம் இங்கே யாருக்கு இருக்குது? எப்பேற்பட்ட நபர்களுக்குமே இந்த உலகில் உள்ள எப்பேற்பட்ட ஜாம்பவான்களாக இருந்தாலும் சரி, ஏற்றம் இறக்கம் இருந்தே தீரும். கிரகங்கள் கெடு பலன்களையும் கொடுக்கும், நல்ல பலன்களையும் கொடுக்கும். இரண்டையுமே தான் இந்த மனிதன் வாழ்க்கையில சந்திச்சாகும். சரிங்களா? அப்படின்றப்ப அங்க அந்த மனிதன் அந்த கெட்ட நேரத்தையும் எப்படி பார்க்கிறான், எப்படி எதிர்கொள்கிறான், அந்த நேரத்தையும் எப்படி தனக்கான நேரமாக மாற்றிக்கிறான் அப்படின்றதுல தான் இருக்குது அந்த மனிதன் புத்திசாலியாக வாழ்ந்தானா இல்லையான்னு. அதற்கு இது போன்ற எல்லா விஷயங்களும் அவங்க காதுக்கு வரும். அந்த நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு அப்போ அவங்க மனசுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். ஓ, இப்படி தான் இருக்கணும், இதை தான் பண்ணணும். ஐயா அந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள்னு நல்லதை நினச்சி அதிகமாக அட்வைஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணி அங்கே உங்களுக்கு கெட்ட பேர் வந்தால் தான் மிச்சமாக இருக்கும். அதிகமாக அட்வைஸ் பண்ணாதீங்க. ஒரு வாட்டி சொல்கிறீங்களா, ரெண்டு வாட்டி சொல்கிறீங்களா, அவ்வளோதான். அதுக்கு மேலேயும் போய் ஒருத்தருக்கு இதுதான் இதுதான் அப்படின்னீங்கன்னா திருப்பி உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் என்ன சாதிச்சீங்கன்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் உங்களை சுற்றி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகியால தான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை, ஏன்னா உண்மையை சொல்லணும்னா இங்கே நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரவே நேரம் இல்லை. உண்மையிலுமே சொல்கிற நேரம் இல்லை, டைம் இல்லை. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம 50-60 வருஷம் வாழ, எப்படின்னாலும் சுமாராக இந்த காலகட்டத்தில் 60-70 வயசு வரைக்கும் வாழ்ந்துடலாம், 70 வருஷம் நமக்கு டைம் இருக்குப்பான்னு நம்ம நினைக்கிறோம். சத்தியமாக சொல்கிற டைம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, அந்த 70 வருடம் நீங்கள் உங்களுடைய சுயஜாதகப்படி உங்களுடைய ஆயுட்காலம் உங்களுக்கு ஜாதகத்தில் 80 வயசு இருந்தாலும் சரி, 90 வயசு இருந்தாலும் சரி, கடவுள் கொடுத்த அந்த 80-90 வயது காலமே நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ள பத்தாத ஒரு நேரம். அதுதான் உண்மை. விடியறதும் தெரியாது, இருள்றதும் தெரியாது, வருடங்கள் ஓடுறதும் தெரியாது. இப்போதான் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்த மாதிரி இருக்கும். திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த பையன் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருப்பான். டக்குன்னு திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருவான். திரும்பி கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த பையன் கல்யாண வயசு வந்துடும். இப்படி தான் நேரமும் காலமும் யாருக்காகவும் வெயிட் பண்ணாது, அது போய்கிட்டே இருக்கும். அது வேகத்திற்கு மனிதனால் ஓட முடியுமான்னு கேட்டால் இது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்தவங்க ஓடிடுவாங்க, நல்ல ஒரு இடத்த அடைஞ்சிருவாங்க, இழந்ததை மீட்டு விடுவார். நான் அதனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஏன் 20 நிமிஷம் வீடியோவாக நம்ம போடுறோம். இவ்வளோ விஷயத்தையும் ஒரு மனிதன் பொறுமையாக கேட்குறான் அப்படின்னாவே பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதனால தான் நம்ம பதிவுகளை யார் யாரெல்லாம் முழுசாக பார்க்குறாங்களோ அவங்க நல்ல நிலைமை அடைஞ்சிருவாங்க நான் நம்புகிறேன். நான் முழுமையாக நம்புகிறேன். நீங்கள் இந்த பதிவை முழுமையாக பார்க்கணும், எனக்கு வியூஸ் அதிகமாக வரணுன்றதுக்காக நான் சொல்ல. பொதுவாகவே பிரபஞ்சத்தினுடைய நீதி என்னன்னா, நல்லதற்காக எவன் ஒருவன் காத்திருக்கிறானோ, பொறுமையுடன் இருக்கிறானோ, அந்த மரியாதையை கொடுக்குறானோ, அந்த நல்லது அவனுக்கு சீரும் சிறப்புமாக இன்னும் பல மடங்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் எதுக்கு மரியாதை தரீங்களோ அது உங்களுக்கு திருப்பி ஒரு விஷயத்தை பண்ணும். இதுதான் உண்மை. நீங்கள் ஒரு பேனா மேலே மரியாதை வைக்கிறீங்கன்னா அந்த பேனா உங்களுக்கு தொலையாமல் உங்கள் பக்கத்தில் அது மை தீர்ற வரைக்கும் உங்கள் கூட இருக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் அதை உதாசீனப்படுத்தி எட்டி உதைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கே தெரியாமல் அது வேற யாராவது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அது வேற ஒருத்தர் கைக்கு போயிடும். இது போன்ற பல விஷயங்களை இங்கே கவனிக்க வேண்டியது இருக்கிறது மிதுன ராசிக்கார நண்பர்களே. அதே போல் உங்களுக்கான எதிரி யார் தெரியுமா? உங்களிடம் உள்ள சோம்பல். நிறைய பேர் இந்த ஜாதகக்காரங்க, இந்த ராசியில் பிறந்த ஜாதகக்காரங்கள்ட்ட நான் ஓப்பனாகவே நம்ம கேட்டு அவங்களும் ஓப்பனாகவே ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், என்னிடம் சில நேரங்களில் வரக்கூடிய சோம்பேறித்தனம் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளா நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணலாம், இவங்க வரட்டும் எனக்கு துணைக்கு. ஒரு கடைக்கு போகிறதுனா கூட பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க யாராவது ஒருத்தர் துணைக்கு வந்தால் பரவாயில்ல, பேசிக்கிட்டே போகிறதுக்கு. இப்படி துணை தேடாதீங்க மிதுன ராசிக்கார நண்பர்களே. துணை தேடாமல் உங்களுடைய முயற்சியில், உங்களுடைய சிந்தனையில் முடிஞ்சளவுக்கு உங்களுடைய செயல்பாட்டினால் நீங்கள் அடுத்த நிலைமைக்கு வருவதற்கான திட்டங்களை தீட்ட வேண்டும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களை பெரும்பாலும் உங்களை நம்பியே நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னா யாரை நம்பி நீங்கள் ஏமாறணுன்ற அந்த ஒரு விஷயமே நடக்காது. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, இந்த விஷயம் இந்த வேலைக்காக இதை நான் செய்கிறேன்ப்பா. இப்போ ஒரு வேலைக்கு போகணும், அங்கே ரெஸ்யூம் கேட்குறாங்க, அந்த ரெஸ்யூமை போய் நான் ரெடி பண்ணணும், ப்ரௌசிங் சென்டர் போய் நான் ரெடி பண்ணுறேன், அது நான் போய் நானே பார்த்து எப்படின்னு பார்த்து நானே ரெடி பண்ணிடுறேன்ப்பா, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதை கரெக்டாக நீங்கள் பண்ணிடுவீங்க. தெரியலனாலும் தெரியாத தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தட்டு தடுமாறியாவது அதை முடிச்சிருவீங்க. இதே என் ஃப்ரெண்டு வருவான், அவன் பண்ணி தருவான், என் சொந்தக்காரன் வருவான், அவன் பண்ணி தருவான், அவன் வரலன்னா இங்கே தான் மிதுன ராசிக்காரங்க தடுமாறுறாங்க. அப்போது ஆரம்பமே ஒரு கஷ்டமான விஷயத்தை நீங்கள் விதிமுறையாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதன் பிறகு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எளிமையாக தோன்றும். எடுத்த உடனே எளிமையாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வர சின்ன ஒரு விஷயம் கூட உங்களுக்கு பெரிய கஷ்டமாக தோணும். இது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கைக்கான விதிமுறைகள். இதையெல்லாம் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிரகங்கள் படி இந்த நேரம் இந்த கிரகங்கள் என்ன பலன்களை கொடுக்குதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் நல்லதை பெறுவதற்கு அந்தந்த ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றதையும் இங்கே நம்ம கண்டிப்பாக காது கொடுத்து கேட்கணும். அதை நீங்கள் புரிந்து கொண்டால், அதை நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த உலகம் உங்கள் வசப்படும். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்கள் ஆழ்மனதில் பதியும். எங்கேயோ எவனோ உட்காந்துட்டு வளர்றான்னு நினச்சிடாதீங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் மனசாட்சியின் குரல் தான். இதை நீங்கள் எல்லாம் உட்காந்து தனியாக உட்காந்து நீங்கள் ஆலோசனை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்மை இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆமாம், இவ்வளோ நாள் இதை நான் யோசிக்காம விட்டீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன் அவ்வளவு ஏன் மிதுன ராசிக்காரங்களை சொந்த குடும்பத்திலே புரிஞ்சுக்காத நபர்கள் இருக்காங்களா இல்லையா? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் பார்ப்போம். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்களே சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தில் உங்கள் கூட பிறந்தவங்க புரிஞ்சுக்காத நபர்கள், ஏன் உங்கள் பெற்றவர்கள் கூட சில நேரத்தில் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பாங்க. அது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய அந்த கல்லு முள்ளு பாதைன்னு சொல்லுவாங்களே, அப்படிதான் இந்த விஷயங்கள் எல்லாம். இதையெல்லாம் இதுவும் கடந்து போகணும்னு தான் இப்போ கடந்து வந்துட்டு இருக்கீங்க. அப்போ இத்தனையும் கடந்து வர நீங்கள் நல்ல நிலைமையை அடைஞ்சே ஆகணும்ல, நல்ல ஒரு எதிர்காலத்தை கையில் பிடிச்சே ஆகணும்ல. அதற்காக தான் நீங்கள் இவ்வளவு நேரமும் பொறுமையாக இந்த பதிவுகளை கேட்டுட்ருக்கீங்க. ஆகையால் மிதுன ராசிக்கார நண்பர்களே, கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை ஒரே ஒரு வாய்ப்பு தான். இதில் திங்கக்கிழமை போனால் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை போனால் புதன்கிழமெல்லாம் ஆப்ஷனே கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை, ஜனவரி இல்லைன்னா டிசம்பர் இப்படியும் கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரு வார்த்தை, ஒரே வாழ்க்கை தான், அவ்வளோதான். அப்போ இந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் எப்படி வடிவமைக்க போகிறீங்க, எங்கே இருக்க போகிறீங்க, யார்கிட்ட பேச போகிறீங்க, என்ன ஐயா கிரகங்களுடைய பலன்களை உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையின் அன்றாட செயல்பாடுகளை நீங்கள் மாற்றலாம். நீங்கள் நினச்சா மாற்றலாம். நீங்கள் நினச்சா புதிய விதிமுறைகளை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். புதிய சிந்தனைகளை நீங்கள் விதைக்க ஆரம்பிக்கலாம். ஐயா, இங்கே நிதர்சனமான உண்மை, கடவுள் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற இந்த ஒவ்வொரு நொடியும் தான் நம்மளை நம்பி இருக்கு. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். இந்த பதிவை கேட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து பாருங்கள். இங்கே ஓடக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் உங்களுக்காக தான். வண்டி வாகனங்கள் போகிறது, காற்றடிப்பது, வெயில் அடிப்பது, மழை அடிப்பது எல்லாமே நீங்கள் நல்லபடியாக வாழணும் தான் கடவுள் இவ்வளவும் கொடுத்துருக்காரு.
இவ்வளோ விஷயமும் உங்களுக்காக தான் இயங்கிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்காம தான் நிறைய நபர்கள் ஐயோ கஷ்டம் பிரச்சனை கஷ்டம் பிரச்சனை, ஐயா அதை புலம்ப புலம்ப அது உங்ககிட்டே தாங்க இருக்கும். அதுலேருந்து வெளிவரதுக்கான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல நல்ல விஷயங்களை யோசிக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக அதற்கான வழிகள் பிறக்கும், அதற்கான நபர்கள் உங்களை தேடி வருவாங்க, அதற்கான இடத்தை நீங்கள் அடைவீர்கள். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இந்த பதிவு ஏன் இப்போ உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னு இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இந்த யூடியூப்பில் கோடிக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. அதில் நம் பதிவுகள் உங்கள் கண்ணில் படுகிறது என்றாலே நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களை நான் நிறைய நம்புகிறேன். நீங்கள் நல்ல எதிர்காலத்தை அடைஞ்சிருவீங்கன்னு நான் நம்புகிறேன். 11,12,000 சந்தாதாரர்களை கடந்து இன்றைக்கி நம்ம வெற்றி நடை போட்டுட்டு இருக்கிறோம்னா அவ்வளவு நபர்களும் நாம் சொன்ன பதிவுகளை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பியிருக்கேன், என் நண்பர்களுக்கு அனுப்பியிருக்கேன், என் சொந்தக்காரங்களுக்கு அனுப்பி முதல்ல இந்த வீடியோவை கேளு, முழுமையாக கேளு அப்படின்னு சொல்லி எத்தனை தாய்மார்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஐயா உங்கள் பதிவை என் பையனுக்கு அனுப்பியிருக்கேன், முதல்ல என்னென்னமோ வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற, முதல்ல இந்த வீடியோவை பாரு, முழுமையாக கேளு, உனக்கு லைஃப்னா என்னென்னு புரிஞ்சிடும் அப்படின்னு எத்தனை நபர்கள் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நம் பதிவுகள் நம்ம சேனலுக்கு வர்றவங்க இத்தனை கடந்த 5-6 வருடமாக நம்ம 10,000 வீடியோவுக்கு மேலே நேரத்தையும் காலத்தையும் நம்ம கொடுத்து இவ்வளோ தூரம் நம்ம கொடுத்து இன்றைக்கி இவ்வளோ நபர்கள் நம்ம மேலே நம்பிக்கையும் மரியாதையும் வச்சுருக்காங்கன்னா இனி வரக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நல்லது கொடுக்கறதா தான் இருக்கணும். அப்படிப்பட்ட பதிவுகளாக தான் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஆகையால் தினம்தோறும் பதிவுகளை பாருங்கள், நல்லா அந்த வைப்ரேஷனோடு இருங்க, நல்ல எண்ணத்தோடு நீங்கள் வாழ ஆரம்பிங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த பதிவுகள்லாம் பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. நீங்களே நல்லதை ஈர்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.